வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் மேக்னான்ற கதாபாத்திரத்தில் நடித்து பிரபலமானவங்க தான் akshitha. இவங்க இந்த சீரியல் மட்டும் இல்லாமல் சன் டிவியில் அழகு, கண்ணான கண்ணேஸ் போன்ற சீரியல்களையும் நடிச்சிருக்காங்க. இதே போல் ஜீ தமிழில் சீதாராமன் சீரியல்லையுமே நடிச்சிருக்காங்க. akshitha அவங்களுக்கு தான் இப்போது திருமண நிச்சயதார்த்தம் கர்நாடகாவில் ரொம்ப கோலாகலமாக நடந்திருக்குது. அந்த திருமண நிச்சயதார்த்த புகைப்படங்களை தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. akshitha அவங்க கன்னட நடிகரான பிரீத்தம்ன்றவங்கள தான் திருமணம் செஞ்சுக்க போகிறாங்க. இவங்களோட கணவர் கன்னடத்தில் நடிக்கவும் செஞ்சு இதே போல் எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசராகவும் இருக்கிறாரு. இருவருக்கும் tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். akshitha Pritam இருவருக்கும் நீங்களும் மறக்காமல் உங்களோட வாழ்த்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சொன்னது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.